நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராமச்சந்திரன் கிட்ட ஒரு பயங்கரமான வரதட்சணை கேட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆடி போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா வேறு கடைக்கு வேறு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து வீரா கிட்ட பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் உங்கள் மாப்பிள்ளையை வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் 1008 இடத்துல பேசுவோம், ஏன் இங்கே இல்லைன்னா வேறு இடத்துல போய் பேசுவோம், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கேட்டேன் சும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது, பேசாமல் நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னோடனே நம்ம மாறனுக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாயிடுது. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தோட வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கவலையிலேயே மறுநாள் காலையில் வந்து நம்ம மாறன் வந்து கடைக்கு போக தயங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் நம்ம பேசினாலும் அவளுக்கு வந்து நம்மளை பிடிக்கலை, எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தயக்கத்திலே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வள்ளி வராங்க. வள்ளி வந்தோடனே, டேய் என்னடா மாறா, வீராவை கரெக்ட் பண்ணலையா போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அட போத்த, அவளுக்கு நீ பிடிக்கவே இல்லை, அதெல்லாம் தேவையில்லாத வேலை, நமக்கு பேசாமல் கல்யாணத்தை நடத்தி வச்சுறதா நல்லதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறா, லவ் பண்ண பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க போறியா, மெண்டலா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாத்த, அவள் போய் போய் பேசுனா அவள் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா, கோவப்படுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி தான்டா கோவம் இருக்கத்தாண்டா செய்யும், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், நீ தாண்டா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட போத்த, எனக்கு வந்து மாறுவான்னு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த கல்யாணம் ஒன்று 10 நாளுக்குள்ளே தான் இருக்குது, நீ போய் இப்போயே பேசி சமாளிக்கலாம், அடுத்து காலம் பூரா வந்து கல்யாணம் முடிஞ்சால் நீ காலம் பூரா வந்து உட்காந்து அழுக போகிற, அதனால் இப்போயே போய் ஒழுங்காக நான் சொல்கிறத கேள்றா, அத்தைக்காக இதை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னமோ பண்ணு, என்னை இப்படியே உசுப்பேற்றி விட்டுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போடா, அதெல்லாம் நல்லது தான்டா நடக்கும், கிளம்பி கடைக்கு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து ஆனந்த் இருக்காங்களா, ஆனந்த் வந்து கண்மணி கால் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் சொன்ன மாதிரி வந்து உங்களோட தங்கச்சியை போய் பார்த்தேங்க, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்காங்க, அவங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அவ கொஞ்சம் சை டைப்பு, யார்ட்டையுமே அவ்வளோவா பேச மாட்டான், நீங்கள் சும்மா போங்க, போய் பேசி பழகுங்க, இப்போயே நீங்கள் பேசி உங்களுக்குள்ளே ஏதாவது லவ் வந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், அதனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்கிறாங்க. சரிங்க, அதுக்கடுத்து நான் மீட் பண்ணி பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஃபோனை வச்சுட்டு அவரே யோசிக்கார் ஆனந்த். சார் அவங்க அக்காவே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இனி நம்ம யார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து நீ என்ன இவரை அவாய்ட் பண்ணுறியா, ஆனந்த் அவாய்ட் பண்ணுறியா, இரு உன்னை விட மாட்டேன், கடையிலே வேலை பார்க்காம விடாமல் பண்ணுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் கண்மணி வந்துட்டு மாமா எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர சொன்னாங்கம்மா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் சரி மாமா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சுட்டு போங்க, உங்கள் தலையில் ஒரு பெரிய இடியை போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி இங்கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம வீரா வந்து சேலையெல்லாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து கடைக்குள்ளே போகிறாரு. சேலையை மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ நாளாக வேலை பார்க்கா, சேலையை கூட மடிக்க தெரில அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ஏ நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீரா கிட்ட பேசிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை கூட பேசியாச்சா பழகியாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, அதெல்லாம் எதுக்கு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் நேற்று நைட்டு சொன்ன எதனால் ஓப்பனாக பேசணும்னு இல்லை, அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக நீ இவ்வளோ ஓப்பனாக பேசுவ, இங்கே பாரு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆக போகுது, நாங்கள் ரெண்டு பேருக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறோம், என்கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து நம்ம வீரா சொல்லிடுறாங்க. உடனே சாரி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க மாறன்.
அந்த இடத்துல வீரா வந்து யோசிக்காங்க, மாறன் என்னை மன்னிச்சிரு, உன்னை எப்படி அவாய்ட் பண்ணுறது எனக்கு தெரியலை, அதனால தான் இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோடனே அவங்க welcome பண்ணுறாங்க. Welcome பண்ணோடனே வாங்க வீட்டுக்குள்ளே உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு, சம்மந்தி என்ன சம்மந்தி திடீர்னு கால் பண்ணி கூப்பிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்குறாங்க. ஆமாம் சம்மந்தி, கொஞ்சம் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன சம்மந்தி, அன்றைக்கி நீங்கள் சபையில் வச்சே வந்து எங்களுக்கு எதுவுமே வரதட்சணைலாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் சம்மந்தி, அன்றைக்கி சபையில் அத்தனை பேருக்கு முன்னாடி இருந்தாங்க, பெருந்தன்மையாக வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டோம், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் நீங்களாக ஏதாவது பார்த்து பண்ணுவீங்க சொல்லுவீங்கன்னு நினச்சோம், ஆனால் நீங்களும் ஒன்றுமே சொல்லலையே சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சம்மந்தி, நான் என்னமோ நீங்கள் இது தேவையில்லை அப்படின்னு நீங்களாக கேட்டால் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, நாங்கள் மெயினாக வந்து இந்த காசு இதுக்காக தான் இப்போ கல்யாணத்துக்கே நாங்கள் வந்து வந்தோம். இதுக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய சம்மந்தம் வந்துச்சு, நல்லா வரதட்சணையோடு தான் வந்துச்சு. எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல அந்த பொண்ணு வந்து என் பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதனால் வந்து அந்த பொண்ணுக்காக நீங்கள் நல்லா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம். என்ன சம்மந்தி இப்படி ஒன்றுமே செய்யாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், சரி சம்மந்தி உங்களுக்கு என்ன தேவைப்படுது கேளுங்க, எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன தொகை தான், இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சின்ன தொகையாக இருந்தாலும் அது நீங்களாக செஞ்ச மாதிரி செய்யுங்க, நாங்கள் கேட்டதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சம்மந்தி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒரு 50 பவுன் நகை போடுங்க, ஒரு 1 கோடி ரூபா காசு அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, அடுத்து இப்போ இருக்கிறதுல லேட்டஸ்ட்டு கார் ஏதோ அதை வந்து மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருங்க, உங்கள் பொண்ணுன்னு சொல்லிட்டீங்க, உங்கள் பொண்ணுக்கு செய்யாமல் யார் செய்ய போகிறா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு அந்த குடும்பத்துக்கு வந்து கடமைப்பட்டிருக்கீங்களாம்ல, அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பையனை வந்து நீங்கள் தான் ஆக்சிடென்ட் பண்ணி கேள்விப்பட்டேன், அதனால் நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட அந்த வீட்டுக்கு வந்து காசு கொடுத்தேன்னு சொன்னீங்க, அதை அவங்க வாங்கலான்னு கேள்விப்பட்டேன், அதெல்லாம் இங்கே செஞ்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சம்மந்தி நான் வந்து யோசிச்சு சொல்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துலேருந்து கிளம்பி வந்துடுறார் ராமச்சந்திரன். இந்த பக்கம் பார்த்தா கண்மணி வந்து ராகவனுக்கு கால் பண்ணி வீரா வந்து வேலைக்கு வர வேண்டாம்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் பார்க்காங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டவொடனே, இல்லை நீங்கள் தான் சொல்லணும், மாமா தானே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகவன் போய், வீரா நான் சொல்லுவேன் தப்பாக நினைக்காத, நீ நாளையிலேருந்து வேலைக்கு வர வேண்டாம், ஆட்டோவும் ஓட்ட வேண்டாம், இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் பணக்காரங்க, அவங்க மருமக வந்து இப்படி போய் வேலை செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, தயவுசெய்து நிப்பாட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் அங்கிட்டு மாறன் வேறு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, என்ன மாமா சொல்கிறீங்க, அவங்க இப்போயே கட்டளை போட ஆரம்பிச்சிட்டாங்களா, நம்ம கல்யாணம் பண்ணி முடித்தா திருப்பி நம்ம மேலே வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் சரியாக வராது, யார் சொன்னா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்காங்க. கண்மணி தான் சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கண்மணிகிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க கோவப்பட்டு. அடுத்த சீனில் ராமச்சந்திரன் வந்து கவலையோடு வராங்க. வாங்க மாமா, தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, என்ன மாமா உங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க வீட்டை வந்து சுற்றி பார்க்கவே இல்லை, அதை போய் பார்த்தேன், நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீடு பிடிச்சிருக்கா மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ பெரிய வீடுமா, ஒரே வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க, நம்ம வீராவுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவர் மனசு சரியில்லாமல் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.